ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி காலையில் வாக்கிங் போனேன். வாக்கிங் போகிற இடத்துல இது சத்யசாய் பாபாவுக்கு சம்மந்தப்பட்ட மாடுகள் இந்த இதில் தான் இருக்குது. உள்ள மாடு எருமைகள் நிறையா இருக்குது. ஆனால் இப்போ வந்து உள்ளே அலௌட்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க த போய் பார்க்கறதுக்கு. இதுக்கு முன்னாடிலாம் நான் போய் உள்ளே போய் பார்த்து பழமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறேன். இப்போ யா அது மாடுகளுக்கு வந்து அது பழம் அதுன்னு கொடுத்துட்றாங்க. அது ஹெல்த் ப்ராப்ளம் வருதுன்ட்டு யாரையும் உள்ளே விட்றதில்ல. அந்த அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க, கூட பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் காட்டுறேன் அப்படியே. பில்டிங்ஸு இந்த இந்த ரவுண்டாக இருக்குதா இந்த பில்டிங்ஸு, இது வந்து மியூசிக் காலேஜு. முன்ன சங்கீதம் பாட்டு இதெல்லாம் கற்றுக்குவாங்கள்ல, அந்த அந்த காலேஜ் இது. பின்பக்கமாக எடுத்துக்கிறேன், முன்பக்கம் அப்புறம் மறுபடியும் வரும் பாருங்கள். பின்பக்கமாக எடுத்துருக்கிறேன். அது அந்த டம் வாசிப்போம்ல அந்த மாதிரியே உள்ளே என்னென்னலாம் இருக்குது அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஜிப்கிக். திரும்பவும் கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருந்தேன். செடி ரெண்டு பக்கம் அழகாக ஃப்ளவர்ஸ் செடி வச்சுருக்காங்க. ஆனால் அது காஞ்சிருச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, நல்லா வயசாகிடுச்சு, செடி காஞ்சிருச்சு. அந்த அந்த இடத்துக்கு போனால் இந்த மாதிரி அதுவே காட்டினேன். இந்த இங்கே கொடை மாதிரி இருக்குது பாருங்களேன். இது இதில் ரெண்டு மாடு, காளை மாடு ரெண்டு இருக்குது. இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு காளை மாடு இருக்கு பாருங்க. எப்பவுமே அங்கே கட்டியிருப்பாங்க. ரொ நான் எட்டு வருஷமாக பார்த்துருக்கேன். இங்கே இதே இடத்துல தான் இருக்குது. சாப்பாடு அதை தீவனம்லாம் கொண்டு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயுமே போகாது, அங்கே தான் இருக்கும். அந்த இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருக்க அவனே கட்டியிருப்பாங்க. மேலே வந்து கொடை மாதிரி கட்டி ரெண்டு தீனி போடுறதுக்கெலாம் ஒரு இது மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அந்த ஒரு கொடை மாதிரி கட்டி அதுக்குள்ளே இருக்குது, மழை வந்தால் நனையாமல். அப்புறம் இந்த பக்கம் போனால் ஒரு மா இங்கே மாடு இருந்துச்சு, கொஞ்சம் மாடு இந்த பக்கம் பின் பக்கம் இருந்துச்சு. அது இதுவும் கொடை மாதிரி தான் இருக்குது. அந்த கொடை மாதிரி இருக்கிறதுல அது முன்னாடி பாருங்க விநாயகர் கோவில் இருக்குது. விநாயகர் கோவில் இருக்குது. அது போகிறதுக்கு முன்னாடி அந்த பக்கம் லிங்கம் மாட்டம் ஒன்று இருக்கும். இது சாமி தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனேன். இந்த இங்கே மாடு சிலை வச்சுருக்காங்க பாருங்க. அது கொம்பு முறிஞ்சிடுச்சு. முதல்ல நல்லா இருந்தது, அது கொம்பு நீ எப்படி முறிஞ்சதுன்னு தெரில. கண்ணுக்குட்டி மாடு இருக்கிற மாதிரி நேச்சரில் எவ்வளோ சூப்பராக தயாரிச்சிருக்காங்க பாருங்களேன். கோமாதா கோமாதா குலமாதா.
இது சென்டரில் வந்து இதுவும் கொடை மாதிரி தாங்க ரவுண்டாக கட்டியிருக்காங்க. சிவலிங்கம் மாட்டம் இருக்குது கீழே, அதில் மறுபடியும் மேலே வச்சு கட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். சிவலிங்கம் மாதிரி தான் அதில் தான் மேலே இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பேசுனா நம்ம பேசுகிறது அப்படியே ஒலிக்குதுங்க. அந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க, அப்படியே டிஃப்ரெண்ட்டாக. நம்ம பேசுகிற கை கை கனி கனின்னு ஒலிச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்குது, ஒரு சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இந்த இங்கே மாடு இருக்குது கொஞ்சம், இன்னும் உள்பக்கம் நிறையா இருக்கும். இப்போ இங்கே மட்டும் கொஞ்சம் இருக்குது. உள்ள பில்டிங்க்கெலாம் விட மாட்டேங்கிறாங்க. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க வரும் காலையிலேயே. அதுக்கெல்லாம் எத்தனை ஆளு இது இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக தாங்க ஆளுங்க வேலை செய்வாங்க. இதெல்லாம் க மாடு மேய்க்கிறதுக்கு கொண்டு போவாங்க கொஞ்ச நேரத்தில். இதெல்லாம் வந்து சர்வீஸ் சாப்பாடு ஓடுவாங்க, சர்வீஸ் அவங்க வந்து ஃப்ரீயாக மேய்ச்சி கொடுப்பாங்கங்க. சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்லேயே இருந்துக்குவாங்க. உங்களுக்கெல்லாம் ரூம்லாம் கொடுத்துருவாங்க, அங்கே படுத்துக்குவாங்க, சாப்பாடு எல்லாம் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அந்த பின்னாடி தெரியுது பாருங்கள், இந்த அந்த அந்த கட்டட அதெல்லாம் அதில் எல்லாம் மாடு தான் இருந்துச்சு. இங்கே ஒரு தண்ணி இது அழகுக்காக வச்சுருக்குறாங்க. அது அந்த அதுக்குள்ளே தான் உள்ளே போகணும். போனோம்னா நிறையா இருக்கும். அந்த கொடையாட்டுக்குள்ள திரும்பவும் எடுத்தேன் வர்றப்ப. இதில் தான் அந்த குடியிருப்பாங்க. அந்த மாடு மேய்க்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ரூம் கட்டி லைனாக கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கேயே இருந்துக்குவாங்க. சாப்பாடெலாம் சமைக்க மாட்டாங்க, இங்கே ட்ரஸ்ட்லேருந்து கொண்டு கொடுத்துருவாங்க.